நெற்றிக்கண் டி. லோப்சாங் ராம்பா. திபெத்திய லாமாவின் சுயசரிதம், தனித்தன்மை வாய்ந்த அனுபவங்களின் பதிவு. அத்தியாயம் 6. மடாலய வாழ்வு. 2 வாரங்கள் கழிந்ததும் எனது தீப்புண்கள் ஓரளவு குணமாயின. கால் இன்னமும் தொல்லை தந்தது. ஆனால் அதிலும் ஓரளவு காயமாறியிருந்தது. அதிகமாக நடமாட வேண்டும் என விரும்பியதால் வழக்கமான நடைமுறைகளை மீண்டும் தொடரலாமா என்று கேட்டேன். அதை செய்வதே நல்லது என பிறரும் ஒப்புக்கொண்டனர். என் விருப்பம் போல் எந்த நிலையிலும் உட்காரலாம் அல்லது முகத்தை தரையில் வைத்து படுத்திருக்கலாம் என்றும் அனுமதி அளித்தனர். திபெத்தியர்கள் வழக்கமாக பத்மாசன நிலையில் சம்மணமிட்டு அமர்வார்கள். ஆனால் எனது காலின் இயலாமை நிச்சயமாக அதற்கு தடையாக இருந்தது. வழக்கமான நடைமுறைக்கு திரும்பிய முதல் நாளின் நண்பகலில் மீண்டும் சமையலறை வேலை வாய்த்தது. ஒரு பலகையை கையில் ஏந்தி எத்தனை பைகள் பார்லி வறுக்கப்படுகிறது என்பதை கணக்கிடுவதே என் பணி. கொதிக்கும் கல் தரையில் பார்லி பரப்பப்பட்டிருந்தது. அதற்கு நேர் கீழேதான் என்னை காயப்படுத்திய உலைக்களம் இருந்தது. பார்லி சமமாக பரப்பப்பட்டு கதவு மூடப்பட்டது. அது வறுபடும் போது நாங்கள் நடைகூடத்தின் வழியாக வேறொரு அறைக்கு செல்வோம். ஏற்கனவே வறுபட்டிருக்கும் பார்லி அந்த அறையில் உடைபடும். கூம்பு வடிவில் குழியோடு கரடுமுரடான கல் ஒன்று இருக்கும். கூம்பின் அகலமான பகுதி கிட்டத்தட்ட 8 அடி இருக்கும். அதன் உட்பரப்பில் வரி பள்ளங்களும் கீறல் போல் குறிகளும் இருக்கும். அப்பள்ளங்களும் கீறல்களும் பார்லியை தக்க வைத்துக் கொள்ளும். கூம்பு வடிவிலான மற்றொரு கல் தளர்ச்சியாக அக்குழிக்குள் பொருத்தப்பட்டிருக்கும். பழங்காலத்திய விட்டம் ஒன்று அதன் ஊடாக சென்று அக்கல்லை தாங்கிக் கொண்டிருக்கும். அந்த விட்டத்தில் சிறிய பல விட்டங்கள் பொருத்தப்பட்டிருந்தன. காண்பதற்கு அவை ஒரு சக்கரத்தின் ஓர விளிம்பற்ற குறுக்கு கம்பிகள் போன்றிருக்கும். வறுபட்ட பார்லி குழிக்குள் கொட்டப்படும். பிக்குகளும் சிறுவர்களும் குறுக்கு கம்பிகளை பிடித்து கல்லை சுழற்ற பெருமுயற்சி செய்வோம். அக்கல் பல டன்கள் எடை கொண்டது. சுழல ஆரம்பித்து விட்டால் பின் அதிக கஷ்டமில்லை. நாங்கள் பாடியவாறே சுற்றி சுற்றி வருவோம். அங்கு நான் பாடுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூடியவர்கள் யாருமில்லை. அந்த ஈன கல்லை சுழற்ற ஆரம்பிப்பதுதான் பெருங்கஷ்டம். அதை சுழல வைக்க அனைவரும் சேர்ந்து முயல வேண்டும். சுழல ஆரம்பித்த பின் நிற்காத வகையில் கவனமாக பார்த்து கொள்வோம். உடைபட்ட பார்லி கல்லின் கீழ்ப்புறமாக வெளியேறும். வறுபட்ட பார்லி புதிதாக கொட்டி நிரப்பப்படும். உடைபட்ட பார்லி சூடான கற்களின் மேல் பரப்பப்பட்டு மீண்டும் வறுக்கப்படும். இதுவே சம்பாவின் அடிப்படை. எங்களில் ஒவ்வொருவரும் ஒரு வாரத்திற்கு தேவையான சம்பாவை சுமந்திருப்போம். அல்லது இன்னும் சரியாக சொல்வதென்றால் வறுபட்ட உடைபட்ட பார்லியை சுமந்திருப்போம். உணவு வேளையில் எங்களது தோள் பையிலிருந்து சிறிது எடுத்து கிண்ணத்தில் போட்டுக்கொள்வோம். பின் அதில் வெண்ணெய் தேநீரை சேர்த்து விரல்களால் கலக்குவோம். அது பிசையப்பட்ட மாவு போல கெட்டியானதும் அதை உண்போம். அடுத்த நாள் தேநீர் தயாரிப்பதில் உதவும் பணியை செய்தோம். சமையலறையின் வேறொரு பகுதிக்கு சென்றோம். அங்கு 150 காலன் கொள்ளளவு கொண்ட ஒரு கொப்பரை இருந்தது. அது மணலால் தேய்த்து தூய்மையாக்கப்பட்டு புத்தம் புதிய உலோகம் போல் பளிச்சிட்டது. முற்பகலில் அது பாதியளவு தண்ணீரால் நிரப்பப்பட்டிருந்தது. தற்போது தண்ணீர் கொதித்து ஆவி மேலெழும்பியது. செங்கல் போன்றிருந்த தேயிலை கட்டிகளை எடுத்து நாங்கள் உடைக்க வேண்டும். ஒவ்வொன்றும் சுமார் 15-16 பவுண்ட் எடை இருக்கும். சீனாவிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் மலை பாதைகள் வழியாக லாசாவிற்கு அவை வந்துள்ளன. உடைபட்ட துண்டுகளை தண்ணீருக்குள் தூக்கி போடுவோம். ஒரு பிக்கு பெரிய உப்பு பாலம் ஒன்றை போடுவார். மற்றொரு பிக்கு சிறிது சோடா சேர்ப்பார். அனைத்தும் சேர்ந்து மீண்டும் கொதிக்கும் போது தெளிவாக்கப்பட்ட வெண்ணெய் மணல் வாரியால் பெருமளவு எடுத்து சேர்க்கப்படும். இந்த கலவை நல்ல ஊட்டச்சத்து மிகுந்தது. சம்பாவுடன் சேர்த்து உண்ணும் வேளையில் அதுவே உயிர் வாழ்வதற்கு போதுமானது. தேநீர் எப்போதும் சூடாக தயார் நிலையில் இருக்கும். ஒரு கொப்பரை பயன்பாட்டில் இருக்கும்போது மற்றொன்று தேய்த்து கழுவப்பட்டு தயாராக இருக்கும். இந்த தேநீர் தயாரிப்பில் கடினமானது தீயை பராமரிப்பதுதான். விறகிற்கு பதிலாக யாக்கின் சாணம் எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டன. அவை பலகையை போன்று காய்ந்த நிலையில் இருக்கும். எடுக்க எடுக்க குறையாத அளவில் கையிருப்பு நிறைந்திருக்கும். அவற்றை நெருப்பில் போட்டதும் கெட்ட நாற்றமும் எரிச்சலூட்டும் புகையும் மேகங்களாக மேலெழும்பும். புகையின் பரப்பெல்லையில் உள்ள அனைத்தும் கருத்து போகும். மர வேலைப்பாடுகள் கருங்காலி மரம் போல கருத்துவிடும். நீண்ட காலம் அப்புகை முகத்தில் பட்டால் தோலின் நுண் துளைகளில் படிந்து முகம் கொடூரமாகிவிடும். இது போன்ற சாதாரண வேலைகளில் நாங்கள் உதவ வேண்டியிருந்தது. வேலையாட்களின் எண்ணிக்கை குறைவு என்பதால் அல்ல, எங்களில் அதிக அளவு தர வேற்றுமை இருக்கக்கூடாது என்பதற்காகவே அத்தகைய பணிகளில் ஈடுபட செய்தனர். அறிந்திராத ஒரு மனிதனே எதிரியாக இருக்கக்கூடும் என நாங்கள் நம்புகிறோம். ஒரு மனிதனோடு சேர்ந்து வேலை செய்யுங்கள், அவனிடம் பேசுங்கள், அவனை புரிந்து கொள்ளுங்கள். பின் அவன் எதிரியாக இருக்கவே முடியாது. திபெத்தில் வருடத்தின் ஒரு நாளில் அதிகாரியாக இருப்பவர்கள் அனைவரும் தங்களது அதிகாரத்தை விலக்கிவிட்டிருப்பார்கள். பின் அவரின் கீழ் பணியாற்றும் எந்த வேலையாளும் தனது எண்ணங்களை உள்ளபடியே வெளிப்படுத்தலாம். அந்த வருடத்தில் ஒரு மடாதிபதி கடுமையாக நடந்து கொண்டிருந்தால் அவரிடம் அது சுட்டி காட்டப்படும். அந்த விமர்சனம் நியாயமானதாக இருந்தால் அந்த பணியாளருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க இயலாது. இந்த நடைமுறை நன்றாக செயல்படுகிறது. தவறாக பயன்படுத்துவது மிக மிக அரிது. அதிகாரத்தில் உள்ளோரை எதிர்த்து நீதி கிடைப்பதற்கு இது ஒரு வழிமுறையாகும். கீழ்மட்டத்தில் பணியாற்றுபவர்களுக்கு தங்களது கருத்தும் கேட்கப்பட்டதே என்கிற உணர்வு இருக்கும்.
வகுப்பறைகளில் நிறைய படிக்க வேண்டியிருந்தது. நாங்கள் தரையில் வரிசையாக அமர்ந்திருப்போம். ஆசிரியர் விரிவுரையாற்றும் போதும் அல்லது கரும்பலகையில் எழுதும் போதும் அவர் எங்களுக்கு எதிரே இருப்பார். ஆனால் எங்களது பாடங்கள் சம்பந்தமான வேலையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கும் போது அவர் எங்களின் பின்னே நடந்தவாறு இருப்பார். எனவே நாங்கள் முழு கவனத்துடன் வேலை செய்ய வேண்டியிருந்தது. ஏனெனில் எங்களில் யாரை அவர் கவனித்துக் கொண்டிருப்பார் என்பதை நாங்கள் அறிய இயலாது. அவரது கையில் கனமான தடி இருக்கும். அவரது கைக்கெட்டும் தூரத்திலுள்ள ஒருவரது உடலின் எந்த பகுதியிலும் அதை பயன்படுத்த தயங்கவே மாட்டார். தோள்கள், கைகள், முதுகு அல்லது அதிக ஆச்சாரமான பகுதி, அது பற்றி ஆசிரியருக்கு எந்த கவலையும் கிடையாது. அவருக்கு எந்த ஓரிடமும் பிறிதொன்றைப் போலவே அடிப்பதற்கேற்ற நல்ல இடம்தான். கணிதம் அதிகமாக படித்தோம். ஏனெனில் ஜோதிடம் பயில்வதற்கு அந்த பாடம் அத்தியாவசியமாக இருந்தது. எங்களது ஜோதிடம் பலிக்கலாம் அல்லது தவறலாம் என்கிற ரீதியிலான விஷயம் அல்ல. அது விஞ்ஞான கோட்பாடுகளின் அடிப்படையில் கணிக்கப்படுவது. ஜோதிடம் எனக்குள் அதிகமாக திணிக்கப்பட்டது. ஏனெனில் எனது மருத்துவ பணிக்கு அதை பயன்படுத்துவது அவசியமாக இருந்தது. முன்பொரு முறை ஒருவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சை அவரை குணப்படுத்தியது என்பதால் அதே சிகிச்சையை மனம் போன போக்கில் மற்றொருவருக்கு வழங்கினால் அது குணப்படுத்திவிடும் என்று நம்புவது சரியானதல்ல. எனவே ஒருவரது ஜாதகப்படி அவரது உடல் அமைப்பு எவ்வகையானது என்பதை அறிந்து சிகிச்சை அளிப்பது மேலானதாகும். ஜோதிட சம்பந்தப்பட்ட பல பெரிய வரைபடங்கள் சுவரில் மாட்டப்பட்டிருந்தன. தவிர பல்வேறு விதமான மூலிகைகள் பற்றிய விளக்க வரைபடங்களும் சுவரில் காணப்பட்டன. மூலிகை வரைபடங்கள் ஒவ்வொரு வாரமும் புதியதாக மாட்டப்படும். நாங்கள் எல்லா வகையான செடிகளையும் அறிந்து கொள்ளவே அந்த ஏற்பாடு. பின்னர் எங்களை சுற்றுலா அழைத்துச் சென்று மூலிகைகள் சேகரிக்குமாறு சொல்வார்கள். மூலிகைகள் சம்பந்தமாக நல்ல தேர்ச்சி பெற்று அவற்றை மிகச் சரியாக அடையாளம் காண எங்களால் இயலும் என்கிற நிலையில்தான் சுற்றுலாவிற்கு அனுமதி தரப்படும். வருடத்தின் இலையுதிர்கால பருவத்தில் இந்த மூலிகை சேகரிப்பு பயணங்கள் ஏற்பாடு செய்யப்படும். மடத்தின் கண்டிப்பு மிகுந்த வழக்கமான நடைமுறைகளிலிருந்து விடுபட்டு சுற்றுலா செல்வது அனைவராலும் விரும்பப்பட்ட பொழுதுபோக்காக இருந்தது. சில வேளைகளில் அவ்வாறான பயணம் 3 மாதங்கள் கூட நீடிக்கக்கூடும். கடல் மட்டத்திற்கு மேல் சுமார் 20,000 25,000 அடிகள் உயரே உள்ள நில பகுதிகளுக்கு செல்ல வேண்டியிருக்கும். அந்நிலப்பகுதி முழுக்க பனி படர்ந்திருக்கும். ஆயினும் இடையிடையே பசுமையான பள்ளத்தாக்குகள் அமைந்திருக்கும். அங்கேயுள்ள கொதிக்கும் நீரூற்றுகள் அவற்றுக்கு வெப்பத்தை வழங்கும். உலகின் எந்த ஒரு பகுதியிலும் கிடைக்க இயலாத அனுபவம் அங்கு கிட்டும். ஓரிடத்தில் தட்பவெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழே 40 டிகிரியாக இருக்கலாம். சற்று தள்ளி வெறும் 50 கஜங்கள் கடந்ததும் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அல்லது அதற்கு மேலாகவும் இருக்கலாம். எங்களை போன்ற ஒரு சில புக்குகள் தவிர அந்த நிலப்பகுதியை வேறு எவரும் ஆய்வு செய்திருக்க மாட்டார்கள். சமய போதனைகள் எங்களுக்கு தீவிரமாக பயிற்றுவிக்கப்பட்டன. ஒவ்வொரு நாள் காலையிலும் நடுநிலை பாதையின் விதிகளை ஒப்பிக்க வேண்டும். அவ்விதிகள் பின்வருமாறு: 1. மடத்தின் தலைமையிலும் நாட்டின் தலைமையிலும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். 2. சமய சடங்குகளை கடைபிடித்து கடினமான கல்வி பயில வேண்டும். 3. பெற்றோர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். 4. நல்லொழுக்கமுள்ளவர்களை போற்ற வேண்டும். 5. பெரியோர்களையும் உயர்குடியில் பிறந்தோரையும் மதிக்க வேண்டும். 6. ஒருவரது நாட்டிற்கு உதவ வேண்டும். 7. அனைத்து காரியங்களிலும் நேர்மையாக உண்மையாக நடக்க வேண்டும். 8. நண்பர்களிடமும் சுற்றத்தாரிடமும் அக்கறை கொள்ள வேண்டும். 9. உணவையும் செல்வத்தையும் மேன்மையாக பயன்படுத்த வேண்டும். 10. நல்லவர்களை முன்னுதாரணமாக கொண்டு அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும். 11. நன்றியை வெளிப்படுத்தி அன்பு பாராட்ட வேண்டும். 12. எல்லா காரியங்களிலும் நடுநிலை தவறாது நடக்க வேண்டும். 13. பொறாமையிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். 14. அவதூறு தரும் விஷயங்களை கைவிட வேண்டும். 15. சொல்லிலும் செயலிலும் மென்மையை கடைபிடித்து எவருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. 16. துன்பங்களையும் துயரங்களையும் பொறுமையோடும் பணிவோடும் ஏற்க வேண்டும். மேற்கூறிய விதிகளை பின்பற்றி நடந்தால் சச்சரவுகளும் பூசல்களும் ஏற்படாது என எப்போதும் எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. எங்களது மடம் கண்டிப்பிற்காகவும் கடுமையான பயிற்சிகளுக்காகவும் பெயர் பெற்றது. வேறு மடங்களிலிருந்து எண்ணற்ற பிக்குகள் எங்கள் மடத்திற்கு வந்துள்ளனர். பின் இங்கிருந்து விலகி சற்று குறைவான கட்டுப்பாடுகளை கொண்டுள்ள மடங்களை நாடி சென்றுள்ளனர். அவர்களை தோல்வியுற்றவர்கள் என்றும் எங்களை உயர்ந்தவர்களாகவும் பெருமையாக எண்ணிக்கொண்டோம். பெரும்பாலான பிற மடங்களில் நள்ளிரவு வழிபாடு கிடையாது. அத்தகைய மடங்களில் பிக்குகள் இருட்டானதும் உறங்கி அதிகாலை விழிப்பார்கள். அவை மென்மையாகவும் குறைந்தளவு கட்டுப்பாடுகளை கொண்டதுமாகவே எங்களுக்கு தோன்றின. எங்களுக்குள் முணுமுணுத்து கொண்டாலும் வழக்கமான வேலை திட்டங்களை மாற்றி அமைத்து பிறரது தரத்திற்கு எங்களை தாழ்த்தி இருந்தால் இன்னும் அதிகமாக முணுமுணுத்திருப்போம். முதல் வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் கடினமாயிருந்தது. தோல்வியுறக்கூடியவர்கள் களை எடுப்பதைப் போல நீக்கப்பட்டனர். மூலிகையை தேடி வெண்பனி கட்டிகள் உறைந்திருக்கும் உயர்நில பகுதிகளுக்கு பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அத்தகைய இடங்களில் மிகுந்த தேக பலமுள்ளவர்களை உயிர் பிழைக்க இயலும். அதிலும் சக்பரியில் பயிலும் நாங்கள் மட்டுமே அங்கு செல்ல முடியும். தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் விவேகத்துடன் செயலாற்றி தகுதியற்றவர்களை உடனடியாக நீக்கினர். இல்லையெனில் அத்தகையோர் ஏதேனும் ஒரு வகையில் பிறரை அபாயத்திற்குள்ளாக்கிவிடக்கூடும். விளையாட்டு, பொழுதுபோக்கு, ஓய்வு போன்ற அம்சங்கள் ஏதும் முதல் வருடத்தில் கிடையாது. விழித்திருக்கும் ஒவ்வொரு கணத்தையும் படிப்பும் வேலையும் ஆக்கிரமித்திருக்கும். பயிற்றுவிக்கப்பட்ட பலவற்றில் ஒரு விஷயத்திற்காக நான் இப்போதும் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்கென ஒரு வழிமுறையை அவர்கள் கற்றுத் தந்திருந்தனர். பெரும்பாலான திபெத்தியர்கள் நல்ல ஞாபக சக்தி உடையவர்கள். ஆனால் மருத்துவம் பயிலும் பிக்குகளாகிய நாங்கள் எண்ணற்ற பல்வேறு மூலிகைகளையும் அவற்றின் விவரணைகளையும் அறிந்திருக்க வேண்டும். தவிர அவற்றை எவ்வாறு ஒருங்கிணைத்து பயன்படுத்துவது என்பதையும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். ஜோதிடம் குறித்தும் அறிந்திருக்க வேண்டும். சமய நூல் பாடங்களையும் முழுமையாக ஒப்பிக்க வேண்டும். எனவே எங்களது ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்வதற்கென ஒரு வழிவகை வழிமுறை பல நூற்றாண்டுகளாக பரிணமித்து வந்துள்ளது. நாங்கள் ஒரு அறையில் இருப்பதாக கற்பனை செய்து கொள்வோம். அந்த அறையில் பல்லாயிரக்கணக்கான இழுப்பறைகள் பொருத்தப்பட்டிருக்கும். ஒவ்வொரு இழுப்பறையிலும் பெயரிடப்பட்டிருக்கும். நாங்கள் நிற்குமிடத்திலிருந்து அந்த பெயர்களை எளிதாக வாசிக்கக்கூடும். எங்களுக்கு தெரிவிக்கப்படும் தகவல்களை வகைப்படுத்திக் கொள்வோம். பின் அதற்குரிய இழுப்பறையை திறந்து அதனுள்ளே அந்த தகவலை போட்டு வைப்பதாக கற்பனை செய்து கொள்வோம். அவ்வாறாக செய்யும் வேளையில் அதை தெளிவாக மனக்கண்ணில் காண்போம். அதாவது அந்த தகவலும் அதை போட்டு வைத்திருக்கும் இழுப்பறை இருக்குமிடமும் தெளிவாக மனக்கண்ணில் பதிவாகும். சிறிது பயிற்சிக்கு பின் ஆச்சரியத்துக்குரிய வகையில் கற்பனையாக எளிதில் அந்த அறைக்குள் நுழைந்து சரியான இழுப்பறையை திறந்து தேவையான தகவலையும் அதனோடு சம்பந்தப்பட்ட இதர விஷயங்களையும் பெற இயலும். ஆசிரியர்கள் நல்ல ஞாபக சக்தியின் அத்தியாவசிய தேவையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டி பெரும் சிரமம் எடுத்துக்கொண்டனர். எங்களின் ஞாபக சக்தியை சோதிப்பதற்கு திடீரென கேள்விகளை எழுப்புவார்கள். கேள்விகளும் ஒன்றுக்கொன்று சம்பந்தமின்றி இருக்கும். ஒரு தடத்தில் கேள்விகள் கேட்டால் பதிலளிப்பது சுலபம் என்பதை கருத்தில் கொண்டு பல வகை கேள்விகள் கேட்கப்படும். புனித நூல்களின் அதிக முக்கியத்துவமற்ற சில பக்கங்களிலிருந்து அவ்வப்போது கேள்வி எழுப்பப்படும். இடையிடையே மூலிகை சம்பந்தமாகவும் கேட்கப்படும். மறதிக்குரிய தண்டனையும் கடுமையாக இருக்கும். மறத்தல் என்பது மன்னிக்க முடியாத குற்றம். அதற்கு பலமான அடிகள் தண்டனையாக கிடைக்கும். நினைவுபடுத்திக் கொள்ளவும் அதிக சமயம் இருக்காது. ஆசிரியர் இவ்வாறாக கேட்கக்கூடும். கங்கியூரின் 7வது தொகுதியில் 18ஆம் பக்கத்தில் உள்ள 5வது வரி என்ன என்று எனக்கு தெரிய வேண்டும். உனது இழுப்பறையை திறந்து உடனே பதில் சொல், அது என்ன என்று ஏதேனும் ஒரு சிறுவனை சுட்டிக்காட்டி கேட்பார். 10 வினாடிகளில் அதற்குரிய சரியான பதிலை தர வேண்டும். அல்லது மௌனமாகவே இருந்து விடலாம். பதிலில் சிறு தவறு நேர்ந்தாலும் தண்டனை மேலும் கடுமையானதாக இருக்கும். எனினும் ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ள அது ஒரு நல்ல வழிமுறைதான். நல்ல நினைவாற்றலின் அளவிலா மதிப்பை பிற்காலங்களில் நிச்சயமாக நான் உணர்ந்தேன். தகவல் நூல்களை நாங்கள் சுமந்திருக்க இயலாது. எங்களது புத்தகங்கள் 3 அடி அகலமும் 18 அங்குல நீளமும் இருக்கும். மரத்தினால் செய்யப்பட்ட மூடிகளுக்கிடையே தனித்தனி காகிதங்கள் தைக்கப்படாமல் வைக்கப்பட்டிருக்கும். முதல் 12 மாதங்கள் மடத்தின் மைதானத்தை விட்டு வெளியேற எங்களுக்கு அனுமதி இல்லை. அவ்வாறாக வெளியேறியவர்கள் மீண்டும் உள்ளே நுழைய அனுமதி கிடையாது. இது சக்பரிக்கு மட்டுமே உரிய தனி ஒரு விதி. இங்கு ஒழுங்குமுறை மிக கடுமையானது. எனவே எங்களை வெளியே செல்ல அனுமதித்தால் மீண்டும் திரும்பி வர மாட்டோம் என்கிற பயம் இருந்தது. ஓடி செல்வதற்கு ஓரிடம் எனக்கு இருந்திருந்தால் தலைதெறிக்க வெளியே ஓடியிருப்பேன். ஒரு வருடத்திற்கு பின் அந்த ஒழுங்குமுறை எங்களுக்கு பழக்கமாகி விட்டது.
முதல் ஒரு வருடம் எந்த ஒரு விளையாட்டிலும் ஈடுபட எங்களுக்கு அனுமதி கிடையாது. முழு நேரமும் கடினமான உழைப்புதான். அந்த சிரமத்தை தாங்க முடியாதவர்களையும் பலவீனமானவர்களையும் களை எடுக்கவே அதுவே சிறந்த வழிமுறையாக இருந்தது. பல மாதங்கள் கடின உழைப்பிற்கு பின் எவ்வாறு விளையாடுவது என்பதை மறந்து போனதை உணர்ந்தோம். எங்களது உடற்பயிற்சிகளும் விளையாட்டுகளும் தேகத்தை உறுதிப்படுத்தும் வகையிலேயே வடிவமைக்கப்பட்டிருந்தன. உறுதியான உடல் பலம் பிற்காலத்தில் அன்றாட நடைமுறை வாழ்விற்கு பயன்படும். முன்பு எனக்கு பிடித்தமானதாயிருந்த நடைகோல் ஊன்றி நடக்கும் வழக்கத்தை தொடர்ந்தேன். தற்போது அதற்கென சிறிது நேரத்தை எங்களால் ஒதுக்க முடிந்தது. எனவே நடைகோள்களை பயன்படுத்த துவங்கினோம். எந்த அளவு உயரம் இருந்தோமோ அதே அளவு உயர கோள்களை துவக்கத்தில் பயன்படுத்தினோம். பின் தேர்ச்சி பெற்றதும் மேலும் உயரமான கோள்களை உபயோகித்தோம். அவை சுமார் 10 அடி உயரமிருந்தன. அவற்றின் மீதேறி முற்றங்களில் பகட்டாக நடந்தோம். மேலே இருந்த ஜன்னல்களில் எட்டி பார்த்தோம். பொதுவாக பிறருக்கு இடைஞ்சல்களை தந்து கொண்டிருந்தோம். விழாமல் சமநிலையை காத்து கொள்ள தனிக்கோல் ஏதும் பயன்படுத்தவில்லை. ஓரிடத்தில் நிற்க வேண்டும் என தீர்மானித்தால் ஒரு காலிலிருந்து மற்றொரு காலிற்கு மாறி மாறி ஊசலாடியபடி கொண்டிருப்போம். ஒரே இடத்தில் நின்றபடியே சமநிலையை தக்க வைத்துக் கொள்ள அந்த வழிமுறை உதவியது. ஓரளவு கவனமாயிருந்தால் கீழே விழக்கூடிய ஆபத்து இல்லை. நடைகோலில் நின்றவாறே சண்டையும் போட்டோம். வழக்கமாக 10 பேர் கொண்ட இரு அணிகளை உருவாக்கி 30 கஜங்கள் இடைவெளி விட்டு அணிவகுத்து நிற்போம். சைகை காட்டப்பட்டதும் காட்டுத்தனமாக கூச்சலிட்டவாறே பாய்ந்து தாக்குவோம். அக்கூச்சல்களில் வானிலுள்ள பிசாசுகள் கூட பயந்துவிடும். முன்பே கூறியது போல நான் இருந்த வகுப்பில் பிற மாணவர்கள் என்னை விட பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள். நடைகோல் சண்டையில் அதுவே எனக்கு மிக அனுகூலமாயிருந்தது. அவர்களின் கனத்த உடம்பின் காரணமாக அசைந்தாடு தட்டி தடுமாறி நடப்பார்கள். நான் வேகமாக அவர்களிடையே சென்று இங்கு ஒரு கோலை இழுத்து அங்கு ஒரு கோலை தள்ளி விடுவேன். அதன் காரணமாக கோலில் நடப்பவர்கள் சரிந்து விழுவார்கள். குதிரையேற்றத்தில் நான் தேர்ந்தவன் அல்ல. ஆனால் சொந்த கால்களை நம்பி ஈடுபடும் போது நான் முன்னிலை வகித்தேன். ஓடைகளை கடக்க வேண்டி வரும்போது சிறுவர்களாகிய எங்களுக்கு நடைகோலினால் மற்றொரு பயன் அமைந்தது. நடைகோலை ஊன்றி நடந்தவாறே ஆற்றை கடந்தோம். இல்லையெனில் கால்நடையாக பெருமளவு சுற்றி செல்ல வேண்டியிருக்கும். அவ்வாறாக ஆற்றை கடக்கும் போது நடந்த ஒரு சம்பவம் இப்போதும் நினைவில் உள்ளது. 6 அடி உயரமுள்ள நடைகோள்களை பயன்படுத்தி லகுவாக நடந்து கொண்டிருந்தேன். இடையே வந்த ஓடையை கோலில் நடந்து கடக்க விரும்பினேன். அதன் கரையிலேயே அதிக ஆழம் இருந்தது. அந்த ஓடையில் ஆழமில்லாத இடமே இல்லை. கோள்களின் மீதிருந்த கால்களோடு ஓடையில் இறங்கினேன். முழங்கால்கள் வரையிலும் ஆழம் இருந்தது. ஓடையின் நடுப்பகுதியை கடக்கும்போது ஆழம் இடுப்பளவு உயர்ந்திருந்தது. அச்சமயம் யாரோ ஒருவரது காலடி ஓசைகள் கேட்டன. பின் திரும்பி பார்த்தபோது வேகமாக அவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். சிறுவனாகிய நான் ஓடையை கடப்பதை மேலோட்டமாக பார்வையிட்டார். ஓடையின் ஆழம் எனது இடுப்பளவே இருப்பதை கண்டவர் ஓடையில் ஆழமே இல்லை என எண்ணிவிட்டார். நீர் தெறித்து விழும் சப்தம் கேட்டது. அவர் முழுவதுமாக மறைந்து போனார்.
பின் நீர் சலசலத்து அவரின் தலை நீர்ப்பரப்பின் மேல் உயர்ந்தது. கைகளால் இறுக்கமாக கரையை பிடித்து மேலெழும்பி திரும்ப கரையை அடைந்தார். அவரது வசுவு உண்மையாகவே பயங்கரமானதாய் இருந்தது. என்னை என்னவெல்லாம் அவர் செய்ய போகிறார் என அச்சுறுத்திய போது ரத்தமே உறைந்தது. வேக வேகமாக நடந்து எதிர்கரையை அடைந்தேன். அந்தளவு வேகமாக நடைகோலில் அதுவரையிலும் நடந்ததே இல்லை என்பது கரையேறியவுடன் மனதில் தோன்றியது. திபெத்தில் எப்போதும் பலமாக காற்று வீசிக் கொண்டிருக்கும். நடைகோல் ஊன்றி நடக்கும்போது காற்றினாலும் சில சமயங்களில் அபாயம் வருவதுண்டு. நாங்கள் முற்றத்தில் நடைகோலில் விளையாடிக் கொண்டே இருப்போம். ஆட்டத்தில் பரபரப்பாக மூழ்கியிருக்கும் வேளையில் காற்றை மறந்து பாதுகாப்பு சுவரின் எல்லையை தாண்டி சென்று விடுவோம். திடுமென அங்கு வீசும் கடுங்காற்று மேலங்கியை உப்பலாக தூக்கி அத்துடன் சேர்ந்து நாங்களும் தூர எறியப்படுவோம். கை கால் நடைகோல் ஆகியன எல்லாம் இணைந்து பெரும் சிக்கலாகிவிடும். கீழே விழ நேர்ந்தாலும் தீங்கு ஏற்படாமல் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பதை நாங்கள் பயின்ற ஜூடோ எங்களுக்கு கற்றுத்தந்திருந்தது. எனவே காயங்கள்
மிக குறைவுதான். ஆட்டத்தில் அடிக்கடி முழங்கால்கள் நிலத்தில் உரசி சிராய்ப்புகள் ஏற்படலாம். ஆனாலும் அந்த அற்ப காரியங்களை நாங்கள் பொருட்படுத்துவதில்லை. தங்களது நிழல்களின் மீதே சரிந்து விழும் ஒரு சிலரும் இருந்தனர். எவ்வாறு விழ வேண்டும் என்பதை அறியும் திறனற்றவர்களும் இருந்தனர். சில வேளைகளில் அத்தகையவர்களின் கையிலோ அல்லது காலிலோ எலும்பு முறிய கூடும். எங்களில் ஒரு சிறுவன் நடைகோலில் நடந்து செல்வான். பின் அக்கோல்களை பிடித்தவாறே பல்டியும் அடிப்பான். அவன் கோல்களின் முனைகளை பிடித்து கால் வைத்திருக்கும் படிகளிலிருந்து எம்பி முழுமையாக புரள்வான். கால்கள் தலைக்கு மேலாக போகும். திரும்ப கீழே வரும்போது கால்கள் அதே படிகளை கண்டறிந்து நிற்கும். மீண்டும் மீண்டும் அவனால் அதை செய்ய முடிந்தது. ஒருபோதும் தவறியதில்லை. லயத்துடன் நடப்பதிலும் மாறுதலில்லை. என்னாலும் நடைகோலிலிருந்து எம்பி குதிக்க முடியும். ஆனால் முதன்முறையாக அதை முயன்றபோது முழு பலத்துடன் காலூன்றினேன். படிகள் இரண்டும் முறிந்தன. உடனே இறங்கி தரையில் நிற்க நேர்ந்தது. அதன் பின் நடைகோலிலுள்ள ஊன்று படிகள் உறுதியாக பொருத்தப்பட்டிருப்பதை நிச்சயித்துக் கொண்டேன். எனது 8வது பிறந்த நாளுக்கு சில நாட்கள் முன்னதாக லாமா மிங்யார் தொண்டுப் அவர்கள் ஜோதிடர்கள் தெரிவித்திருந்த ஒரு விஷயத்தை கூறினார். 8வது பிறந்த நாள் முடியும் சமயம் நெற்றிக்கண் திறப்பதற்கு தகுந்த நல்ல நேரம் என அவர்கள் சொல்லியிருக்கின்றனர். இந்த விஷயம் என்னை எல்லளவும் பாதிக்கவே இல்லை. லாமா குரு அருகில் இருப்பார் என்பது எனக்கு தெரியும். எனக்கு அவரிடம் முழு நம்பிக்கை இருந்தது. நெற்றிக்கண் திறக்கப்பட்டால் மனிதர்களை உள்ளபடியே அறியக்கூடும் என்று அவர் பலமுறை என்னிடம் கூறியிருந்தார். எங்களை பொறுத்தவரை மனித உடல் வெறும் கூடு. அதனை ஆட்டுவிப்பது பேரான்மா. ஒருவர் தூங்கும் போதும் அல்லது இறக்கும் போதும் அவர் பேரான்மாவின் வசமாகிறார். பலவீனமான பௌதிக உடலில் மனிதன் இருப்பது வாழ்வியல் படிப்பினைகளை கற்று முன்னேறவே என்பது எங்கள் நம்பிக்கை. உறக்கத்தின் போது மனிதன் வாழ்வின் வேறொரு பரிணாமத்திற்கு சென்று திரும்புகிறான்.
அவன் ஓய்வெடுப்பதற்காக படுக்கிறான். பின் உறக்கம் வரும்போது ஆன்மா தேகத்திலிருந்து விடுபட்டு மிதந்து செல்கிறது. அப்போது வெள்ளி நான் ஒன்றின் மூலமாக தேகத்தோடு ஆன்மா தொடர்பில் இருக்கிறது. இறக்கும் வரையில் அந்த நானின் தொடர்பு நீடித்திருக்கும். உறங்கும் சமயம் ஆன்மா வேறொரு பரிமாணத்திற்கு செல்லும். அதற்கு ஏற்படும் அனுபவங்களே கனவுகளாக தோன்றுகின்றன. ஆன்மா மீண்டும் உடலுக்கு திரும்பும்போது ஒருவர் உறக்கத்திலிருந்து விழிக்கும் நிலையில் ஏற்படும் அதிர்ச்சி கனவின் நினைவுகளை சிதைத்து விடுகிறது. கனவுகள் சிதைவடையாமல் இருக்க சிறப்பு பயிற்சி அவசியம். விழிப்பு நிலையில் கனவில் நிகழ்ந்தவை நடைமுறையில் சாத்தியமே அல்ல என ஒருவருக்கு தோன்றக்கூடும். இது சம்பந்தமாக எனது சொந்த அனுபவங்களை பின்னால் விவரிக்கும் போது முழுமையாக விளக்குகிறேன். ஒருவரது தேகத்தை சூழ்ந்துள்ள ஒளியை எவ்வாறு காண்பது என்பதை எல்லோருமே கற்றுக் கொள்ளலாம். ஆனால் அதற்கேற்ற பொருத்தமான சூழல் அத்தியாவசியம். அந்த ஒளி என்பது உள்ளே எரிந்து கொண்டிருக்கும் உயிரோற்றலின் பிரதிபலிப்பு. அந்த ஆற்றல் மின்னலை போன்ற மின்சக்தி என நாங்கள் நம்புகிறோம். தற்போது மேலை நாடுகளில் விஞ்ஞானிகள் மூளையில் மின் அலைகளை அளந்து அவற்றை பதிவும் செய்கின்றனர். இவ்வாறான விஷயங்களை ஏளனம் செய்யும் மக்கள் அந்த விஞ்ஞானிகளின் செயல்களை நினைவுபடுத்திக் கொள்வது அவசியம். சூரியனிலிருந்து வெளியாகும் சுடரொளி கோடிக்கணக்கான மைல்கள் வரையிலும் நீள்கிறது. மக்கள் சாதாரணமாக சூரியனின் ஒளிவட்டத்தை காண இயலாது. ஆனால் முழுமையான கிரகணத்தின் போது அக்கறையுள்ள யார் வேண்டுமானாலும் சூரியனின் ஒளிவட்டத்தை காணலாம். மக்கள் நம்புகிறார்களா இல்லையா என்பது உண்மையிலேயே முக்கிய விஷயமல்ல. அவநம்பிக்கை சூரியனின் ஒளிவட்டத்தை அமிழ்த்து விடாது. அது எப்போதும் நிலைத்திருக்கிறது. அதை போன்றதே மனித ஒளியும். நெற்றிக்கண் திறக்கப்பட்ட பின் மனித ஒளியையும் வேறு பல அமானுஷ்ய விஷயங்களையும் காணும் திறனை நான் பெறுவேன். ஓம். தொடரும்.